நம்ம சமைக்கிறோம், கிச்சனுக்கு வந்தாலும் இப்படி ஏதாவது நடந்துடும் போல இருக்கு. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அம்மு எப்போ பார்த்தாலுமே நான் என்ன சமைச்சாலும் ஏதாவது ஒன்று குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்பெஷலாக அம்முக்கு சமைச்சு கொடுக்கணும்னு ஒரு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இன்னைக்கு சமைக்கிற ச சமையலை பார்த்துட்டு அம்மு வந்து சாப்பிட்டுட்டு நீ தான் பெஸ்ட் ஷெஃப்னு சொல்லணும். அதுக்காக தான் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்தேன், தயிர் ஊற்றி அடித்தேன். அது என்ன ஆச்சுன்னா தண்ணி ஆயிடுச்சு. இவ்வளோ தண்ணி இருந்தால் எப்படி நான் இதை பொரிச்சு எடுக்கிறது? ஐயோ, நான் நல்லா சமைக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் இப்படிதான் ஏதாவது ஆயிரும். சரி பார்ப்போம், வந்தா ரெசிபி வந்தா ரெசிபி, போனா மழை, அவ்வளோதான். இதைத்தான் சாப்பிடணும்னு விதி. எப்படி இவ்வளோ தண்ணி வந்ததுன்னு தெரியல. பார்க்க நல்லா இருக்கு, ஸ்பைசியாக இருக்குல்ல. ஸோ இன்னைக்கு நம்ம சூப்பராக அந்த அம்மாவுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணது தான். ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன டிஷ்னே தெரியாது, இதுதான் நான் பேரே வைக்க போகிறேன். ஸோ இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வெரைட்டியான ஒரு சிக்கன். அது வந்து செஞ்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து நேம் வைக்கிறேன். ஸோ வாங்க நான் என்ன சமைக்கிறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன். அதான் வருதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பார்க்க எந்த குறையுமே இல்லை. பட் வந்து சிக்கன் கொஞ்சம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்ப்போம் எந்த மாதிரி வருதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அம்மா வந்து ஹேர் கட் பண்ண போயிருக்காங்க. வந்ததும் நம்ம பண்ணி வச்ச டிஷ்ஷை காமிச்சு சாப்பிட வச்சு வேறு லெவல் ஃபன் பண்ணுறோம். ஏன்னா அது டிஷ்ஷு அப்படி தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்குன்னு நம்புகிறோம், பார்ப்போம். எனக்கு இது ஓகே, இது நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ் சிக்கன் கிரேவி. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னா புதினா, மல்லி இலை, அப்புறம் கேர்டெல்லாம் போட்டு கொஞ்சம் அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றி அது ஃப்ரை பண்ணி எடுக்கலான்னு பார்த்தேன். தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணேன், அது கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் வந்து அப்படியே போட்டு இது பண்ணியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், எதுவுமே ட்ரை பண்ண விடக்கூடாது. ஸோ நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இது பெஸ்ட்டாக இருந்தாலும் ஒஸ்ட்டாக இருந்தாலும் இதை கொடுத்து நான் மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் கைஸ். கைஸ் இப்போ பாருங்கள், கம கம சமையல் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கன் குழம்பு அப்படி வாசனை தூக்குது, வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும் இது. சிக்கன் கிரேவி, சாரி சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா சோன்னு மழை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சோன்னு மழை தான். இது என்ன வேகவே மாட்டேங்குது, வெந்துருச்சா இல்லையா எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? இது வெந்துச்சா இல்லையான்னு நான் எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஒன்று எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் நினைக்கிறேன். இது இதுக்கு மேலே வேகுமா என்னன்னு தெரியல. சிக்கன் வெந்திருக்கும் மேபி. என் பசங்க என்ன காலத்து பாம்பு நினைக்கிறேன். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கம கம சிக்கன். ஆக்சுவலி இதை வந்து நம்ம ட்ரை பண்ண வேண்டாம், அம்மும் ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும். அப்படின்னா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். நான் எப்போல்லாம் நல்லா சமைக்கணும்னு நினச்சி பண்ணுறேனோ அப்போல்லாம் ஏதாவது ஒன்று இப்படி தான் சொதப்பி விட்டுறது நம்மளை. அது என் நேரமோ என்னன்னு தெரியல. சரி, இன்னைக்கு ஒரு சைடு நல்லா இருக்குது, இன்னொரு சைடு தான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்படி இருந்தாலும் பார்ப்போம். நம்ம சமைக்கிறோம், கிச்சனுக்கு வந்தாலே இப்படி ஏதாவது நடந்துடும் போல இருக்கு.
வாவ். இரு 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 எல்லாம் பொறுமையா இரு, பொறுமையா இரு. இப்படிதான் அவசரப்பட்டு எதுலையும் கை வைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் நான் செக் பண்ணிட்டு சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடலாம்.
ஏய் என் பிள்ளைங்க எல்லாம் என் சாப்பாடுக்காண்டி இவ்வளோ வெயிட்டிங்கில் இருக்கு.
ஓகே? இன்னும் ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம் தான் அவங்களுக்குலாம் பேச தெரிஞ்சிரும், விவரம் தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் கழுவி கழுவி ஊத்த போறாங்க. ஓகே, இது பேர் என்ன?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் சாப்பிட்டு நீங்களே ஒரு பேரை வச்சுக்கோங்க.
பேர் இருப்பா.
ஆசையாக சமைச்சு கொடுத்தா அப்படிலாம் பேசக்கூடாது அம்மோ.
அதுக்காக நான் பொய்ய சொல்லுவாங்க, நம்ம அம்மா பொய் சொல்லுவாங்க சொல்லிட்டாங்க. என்ன பண்ண முடியும்னு சொல்லு. அதுக்காக நடிக்கவா முடியும் என்னால? உண்மை நடிக்க சொல்லணும், யதார்த்தமா இருக்கணும்ல.
ஐயோ தொண்டை கட்டி போச்சு. திறந்துரு, கண்ணை திறந்துரு. இவங்க பேர் செஃப் தாமு, கண்ணை மூடி தான் சாப்பிடுவாங்க.
உப்பு கொஞ்சம் கூட கிரேவியில்.
எதில்
இது நல்லா இருக்கு. என்ன இருக்குல்ல, இது வந்து நல்லா இருக்கு. ம்
வித்தியாசமாக இருக்கா?
ம்
வித்தியாசமாக ட்ரை பண்ணேன், அதான் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இந்த காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக இருக்கு.
ம்
இது சூப்பராக இருக்கு. அந்த பச்சை கலர்ல இருக்குல்ல.
அதுக்கு அதுக்கு ஏதோ ஒரு பேர் நீங்களே வச்சுக்கோங்க.
நீ இந்த மாதிரி சமைச்சுக்கிட்டே இரு, நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஒயாம அப்படி கேட்காத. எனக்கா எப்போ தோணுதோ.
நீ என் நீ நல்லா கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன், நல்லா இருக்கும் சொல்லுவேங்கக்காண்டி தான், நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மறுபடியும் நீங்கள் அதே கம்மடை சொல்லக்கூடாது.
இல்லம்மா, நான் என்ன
நல்லா இருந்தால் சொல்லுவீங்க, அப்படி தானே?
நானா சொல்லுவேன், எதுக்கு ஒயாம கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
சரி, இந்த ஜென்மத்தில் நடக்காது, பாய், நான் போகிறேங்க.
பச்சை சூப்பர், பச்சை சூப்பர், பச்சை சூப்பர்.
பச்சையா? அது வேக வச்சது, அது பேர் பச்சை கிடையாது.
இந்த பச்சை கலர்ல இருக்கிற கிரேவி சூப்பர்னு சொன்னேன்.
அப்படியா?
ஓகேவா? சூப்பர்.
ஆக்சுவலி அதுதான் சொதப்புச்சு, அதான் சூப்பராக இருக்கான் பார்த்தீங்களா கைஸ்?
இது நல்லா இருக்கு. சரி சுபி சரண்.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
ம்
சொதப்புனது தான் அந்த அம்முக்கு கொடுக்கணும்.
ஆமா, ஒரே நிமிஷம் சரி, பத்து நிமிஷம் ஆச்சு டேடிக்கு.
நல்லா இருக்கு ட்ரை பண்ணது நல்லா இருக்குங்கிறத கொடுக்கக்கூடாது.
ஓகேவா? டேடிக்கு எதுவுமே நடக்கல, நீங்க சாப்பிடலாம். ஓகேவா? எதுவுமே டேடிக்கு சாப்பிடலாமா? ம் சாப்பிடு. தான் பெற்ற இன்பம் வையகமும் பெறுங்க. கைஸ் உங்களுக்கும் கொடுத்துட்றேன், ப்ளஸ் அம்முக்கும் கொடுத்துறேன். ஆ ரைட். இதோ கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறா மோனி.
ஆஹா ஆஹா ஓஹோ
ஆஹா ஆஹா ஆஹா, நடிக்க கூடாது, நடிக்க கூடாது. ஓகே, கேமரா கொடுங்க ஃபர்ஸ்ட். ரொம்ப நடிக்க கூடாது. ஓகே, இருக்கும்ல அந்த லட்சணத்துல இருக்குன்னு சொல்லப்போம்.
ஆஹா, வாயில வச்சுட்டு அப்படி கரைஞ்சு போகுது, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. என்னடி தங்கம்?
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எப்படியே ஃபாலோ பண்ணா ஒரு பத்து வருஷத்துல நல்ல சமையல் கத்துக்கலாமோ?
இந்தா.
எப்படி உங்க மம்மி அளவுக்கு சமைப்பனா?
எங்க அம்மா அளவுக்கு சமைக்கிறதுக்குலாம் உனக்கு ஒரு யுகமே தேவைப்படும். எங்க அம்மா சமையல் பார்த்துருக்கியா?
ஏன் பிள்ளை சூப்பர் சொல்லிட்டு போகுது, போங்களேன்.
ஆ சபி சூப்பராக இருக்கு. காமி உண்மையே சொல்லு, சூப்பரா இருக்கா?
என்ன உங்ககிட்ட என்ன நீ கேள்வி? வேணா சாப்பிடுங்க, வேணாட்டா வெளியே போய் சாப்பிடுங்க. என் பிள்ளைகள் இருக்கு, எனக்கு சமைச்சு கொடுத்தா அழகா தப்ப விரும்பி சாப்பிடுது. ஐயோடா, உங்களுக்கு உங்க அம்மா சமையல் பெருசுனா என் பிள்ளைக்கு என் சமையல் பெருசு. அப்போ
ஏய் சூடு ஆற மாதிரி சாப்பிடுங்களா. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட முடியாது, சாப்பிடுங்களா.
என் பிள்ளை விரும்பி ஆ வாங்கி சாப்பிடுது.
இங்க பாரு மம்மி சமையல்னா அந்த மாதிரி சூடா இருக்கும்போது டக்குன்னு போட்டு முழுங்கிடணும்.
நீ இப்படிலாம் பேசக்கூடாது.
சூடு ஆறிட்டே தொண்டைக்கும் கீழே உள்ள போவாது.
நீ என்ன ஊன்னு கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் எல்லாம் சூப்பரா இருக்கு சொல்லு மம்மி சமையல். ஆ சூப்பராக தான் இருக்கு.
பச்சை பிள்ளைய ஏமாத்தாது.
நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
டக்குன்னு சூடாக மாதிரி சாப்பிடாம ஒன்னாலே சாப்பிட முடியாது. டக்குன்னு சூடாக சாப்பிட்டு சரி போ.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் கைஸ், பாய்.
ஓகே பாய்.
இருக்கவே இல்லையே.
கேமரா கிட்ட கூட
இல்லை கேட்கல.
வீட்டில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
வீட்லயே ட்ரை பண்ணதுக்கு நான் ரெசிபி கொடுக்கவே இல்லையே.
கொடுக்கவே இல்லையா?
ம் ஏன்னா நான் புதுசாக ட்ரை பண்ணி ஒன்றை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்கேமோ.
நல்லாதான் போச்சு பண்ணு. இதுதானே நானும் ஸ்டார்டிங்ல சொன்னேன்.
பின்ன ஓவராக பேசிட்டு இருந்தீங்கன்னா
அது இல்லை. ம்
என்னோட க்ரியேட்டிவிட்டி பார்த்து நீ வியந்து போகணும்.
சமைச்சேன்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கு. சரியா தப்போ கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவ்னா கடுப்பாக முடிக்கல.
சரி பசிக்கு பாய்.
ம் பாய் காஷ்.
இப்போ நல்லா எல்லாம் கேட்கன்னு தட்டில் இருக்க சோறு காலியாமல இருக்க போது அப்பத்தி நல்லா இருக்குன்னு சொல்லு.
அதுக்கு பசியில பசியில என்ன செய்ய முடியும்? சாப்பிட தானே முடியும். ஆ நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
சொல்ல வேண்டாம்.